இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்ம பூஷன் AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ட்ரைலரை பத்தியும் இந்த படத்தோட ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்க்கு எந்த லெவலுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த குட் பேட் அக்லி படத்தோட ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் எட்டு ரெண்டுக்கு தொடங்கப்படும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இந்த படத்தோட டிக்கெட் புக்கிங் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா திரையரங்குகளையும் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் எட்டு ரெண்டுக்குள்ளோ ஓபன் பண்ண ஆரம்பிச்சாங்க. குட் பேட் அக்லி படத்தோட ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்க்கு AK அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட டிக்கெட் புக்கிங் ஓபன் பண்ணும் போதே நிறைய திரையரங்குகள்ல ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு. அதே மாதிரி மவுண்ட் ரோட்ல அண்ணா, தேவி, ராயப்பேட்டா உட்லண்ட்ஸ் இந்த திரையரங்குகள் மட்டும் ஓரளவுக்கு ஃப்ரீயா இருந்திருக்கு. ஏன்னா இந்த திரையரங்குகள்ல தான் இந்த படத்தோட டிக்கெட் புக்கிங்கை ஃபர்ஸ்ட் நான் நான் எடுத்திருக்கேன். அந்த திரையரங்குகள்ல கூட இன்னைக்கு காலையில பார்க்கும்போது ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு தான் காட்டுது. பொதுவாக AK அஜித்குமார் அவர்கள் ஒரு படத்துல நடிச்சாவே அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்தை ஃபர்ஸ்ட் நாள் எப்படியாவது பார்த்தாகணும்னு AK அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க. ஏன்னா AK அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி எந்த ஒரு நடிகரும் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது உன்னுடைய வேலையை நீ பாரு, உனக்கு டைம் கிடைச்சா என்னோட படத்தை பாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு நடிகரும் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதனால்தான் இதுக்கு முன்னாடி AK அஜித்குமார் அவர்கள் மேல ரசிகர்கள் வச்சு இந்த மரியாதையும் அன்பும் இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு படி அதிகமாயிருக்கு என்ன கேட்டீங்கன்னா. அதே மாதிரி இந்த இப்ப அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி படம் கண்டிப்பா இந்த திரைப்படம் AK அஜித்குமார் அவரோட சினிமா கேரியர்ல ஒரு ஐநூறு கோடி வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் இப்ப கூட ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. படம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ஆயிரம் திரையரங்குகளுக்கு மேலதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ மிகப்பெரிய வெற்றி திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ணவர் தான். முதல் முறையா முதல் முறையா தமிழ்ல AK அஜித்குமார் அவர்களை வச்சு தான் இந்த படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மைதிரி மூவி மேக்கர்ஸ் அவருடைய முதல் திரைப்படம் இதுதான். அதனால இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஐநூறு கோடி வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்பிடன்ஸா இருக்காங்கன்னு ஏற்கனவே ஒரு காணொலியில் நம்ம சொல்லியிருக்கோம். குட் பேட் அக்லி படத்தோட ட்ரைலரையும் நேற்றைய தினம் யூடியூப் இணையதளத்தில் நைட்டு தான் இந்த படத்தோட ட்ரெய்லரை வெளியிட்டாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, இந்த படம் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட பாணியில அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஒத்த ரூபா தார அப்படிங்கிற பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் ஓப்பன் பண்ணும்போதே அந்த பாடலை தான் வச்சிருக்காங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட பாணியில ஏ கே அஜித்குமார் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார்னு இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்குற நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் மார்க் ஆண்டனி திரைப்படம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இந்த படத்தோட சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் நமக்கு தோணுது. நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் சொல்றாங்க, இந்த திரைப்படமும் மார்க் ஆண்டனி திரைப்படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா மார்க் ஆண்டனி திரைப்படம் ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்களுடைய டைரக்ஷன்ல விஷால் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு பேசப்பட்டு வெற்றி அடைந்த திரைப்படம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, இயக்குனரும் நடிகருமான நடிப்பு அரக்கன் இந்த மார்க் ஆண்டனி திரைப்படத்துக்கு எஸ் ஜே சூர்யா அவர்களோட நடிப்பு தான் இந்த படத்துக்கு ஆணி வேர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இந்த படத்துல ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் எஸ் ஜே சூர்யா அவர்களை நடிக்க வச்சிருந்தார். இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசருக்கும் ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லருக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஏ அஜித்குமார் அவர்களை இந்த மாதிரி படத்துல தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் வேலை நன்று வெளியாகுது. இந்த படத்துக்கு ஏ கே அஜித்குமாரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்கும் போதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ ஏ கே அஜித்குமார் அவர்களோட குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லரை பற்றியும் ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை பற்றியும் நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பற்றியும் நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.